விடுதலை நாயகரே இயேசுவே, அற்புதமாக எம்மை மீட்டு உமது அன்பில் மகிழ்ந்திருக்கச் செய்கிற கிருபைக்காக இதயாஞ்சலி செலுத்துகின்றோம். இந்த இதமான காலை பொழுதிலே சிறைப்பட்டோருக்காக, சிறை கைதிகளுக்காக உமது மேலான ஆசீர்வாதங்களை இறைஞ்சி கேட்கின்றோம். இதய நேசரே, லூக்கா நற்செய்தி அலகு நான்கு அருள் தரும் வார்த்தை எட்டில், ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு உமது மேலான பணி வாழ்வை துவங்கினீரே. இதோ சிறையில் வாடும் பல மனிதர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவோ, உணர்ச்சி பூர்வமான ஒரு சந்தர்ப்பத்திலோ, தற்காப்புக்காகவோ, தன் சொந்த பந்தங்களை காப்பதற்காகவோ பல்வேறு குற்றங்களை செய்துவிட்டு இன்று கடும் சிறை தண்டனையையோ ஆயுள் தண்டனையையோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு ஆண்டவரே, பாவம் செய்தோரின் சாவை அல்ல, மாறாக அவர்கள் வாழ்வு பெற வேண்டுமென்றே நீர் விரும்புகிறீர் என்பதை எசேக்கியேல் புத்தகம் பிரிவு நான்கு இருபத்தி மூன்றிலே வாசிக்கின்றோம். ஆகவே உம் தயாளம் நிறைந்த பார்வை இவர்கள் மேல் படட்டும். மன மாற்றத்தையும் வாழ்வு மாற்றத்தையும் இவர்கள் தம் வாழ்வில் எதிர்கொள்வார்களாக. சிறை தண்டனை அவர்களுக்குள் புதிய வாழ்வுக்கான வாஞ்சையை தூண்டட்டும். இவர்களின் குடும்பங்களையும் குழந்தைகளையும் நீரே கண்ணோக்கி பாரும். இவர்கள் இல்லாத நிலையில் தத்தளித்து தள்ளாடும் இவர்களின் குடும்ப சூழ்நிலை உம்மை உருக்கட்டும். உரிய காலத்திலோ கருணையின் அடிப்படையிலோ இவர்கள் விடுதலை பெற்று புதியதோர் பாதையில் வாழ்ந்து வளம் பெறட்டும். இதையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி இறைஞ்சுகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பு தகப்பனே, ஆமேன்.